பகிர்ந்து கொள்ளும்படியாக
Thank you.
இந்த கிருபைகளுக்காக நன்றி சொல்கிறேன். தலைகளை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம்.
எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நேரத்திலே கூட அப்பா ஸ்தோத்திரம். ஏழு ஆண்டவரே, நீங்க அந்த பூமியில வாழும்போது தகப்பனே ஆண்டவரே ஏழையும் நிறைவு செய்துவிட்டு கடந்து சென்றதை பார்க்கிறோம். அப்படி ஆகி கூட அப்பா நாங்கள் இந்த புதுவாழ்வு சபையிலே தகப்பனே நாங்கள் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள முடியாது நீர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி. இந்த இரண்டாவது வார்த்தைகளை கூட அடியான் ஆண்டவரே பேசுகிறவனாக இருக்கிறபடி நான் ஸ்தோத்திரம். என்னை நான் நான் தாழ்த்தி வெறுமையாக்குறேன் ஆண்டவரே ஸ்தோத்திரம். நான் ஆண்டவரே ஸ்தோத்திரம். அப்பா என் இருதயத்தின் ஆண்டவரே எண்ணங்கள் எதுவோ அதை மாத்திரம் பேச தகப்பனே ஆவியானவர் எதை செய்ய விரும்புகிறீரோ அதை மாட்டும் தியானிக்க தேவனே நீர் உதவி செய்யும்படியா வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அப்படியா என்னை நீர் எடுத்து பயன்படுத்தும்படியா செபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்வீராக. இயேசு நாமம் மாத்திரம் மகிமைப்படும்படியா செபிக்கிறேன். ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம். எனக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை லூக்கா இருபத்தி மூணு நாற்பத்தி மூணு வாசிப்போம்.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடன் கூட பரஸ்திரியில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
இயேசு அவனை நோக்கி, இன்று என்னோடு கூட பரதீசில் இருப்பாய், மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். நாற்பத்தி ரெண்டு வாசிக்கலாம். மேல
இயேசு,
இயேசு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில்
ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்றார்.
அடியோனை நினைத்தருளும் என்றான். ஸ்தோத்திரம். அவன் இயேசுக்கு ஆண்ட இயேசு கிட்ட கேட்கிறாரு. அந்த ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க? ரெண்டு கள்ளர்களை அடிக்கிறாங்க. ஆனா அந்த ஜனங்களுடைய நோக்கம் என்ன? ஆஹ் திருடனை என்ன செய்யணும்? விடுதலை ஆக்கணும், இவரை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்றுதான் அவங்களுடைய தேவனுடைய சித்தமா இருந்தது. அந்த தேவனுடைய சித்தமா இருக்கும்போது அப்ப அந்த ரெண்டு கள்ளர்களும் கேட்கிறாங்க. அப்ப ரெண்டு கள்ளர்கள், ஒரு கள்ளர் சொல்றாரு, நீ தேவனுடைய குமாரன் தான் என்ன செய்ய, உன்னையும் என்னையும் ரட்சித்துக் கொள்ளு அப்படின்றாங்க. அப்ப ஒரு ந-, அடுத்து ரெண்டாவது கள்ளர் சொல்றாரு, இந்த இங்க பேசுற கள்ளர் சொல்றாரு நாற்பத்தி ரெண்டுல சொல்ற, இயேசு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியானை நினைத்தருளும் என்றான். அப்ப ஆண்டவருடைய ராஜ்யத்தை அப்ப ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவர் வந்து அவன் என்ன கேட்கிறான், அவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமி ராஜ்யத்துக்கு வரும்போது என்ன செய்யுங்க, என்னைய நினைச்சுக்குங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்குதான் கீழே சொல்றாரு நாற்பத்தி மூணுல, இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே மெய்யாக நெசமா உன்கிட்ட நெசமா சொல்றேன்.
பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே சொல்லுகிறேன்.
அப்ப இந்த பரதீசில வந்துட்டு அதே மாதிரி லூக்கா பதினாறு இருபத்தி ரெண்டு வாசிங்க.
பின்பு அந்த தரித்திரன் மரித்து
பின்பு அந்த தரித்திரன் மரித்து
தேவதூதரால் ஆபிரகாமுடைய மடியிலே கொண்டு போய் விடப்பட்டான்.
தேவதூதரின் ஆபிரகாம் மடியில விட கொண்டு போய் விடப்பட்டான்.
ஐசுவரியவானும் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டான்.
ஐசுவரியவானும் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டான்.
பாதாளத்திலே அவன் தேவனை படு வேதனைப்படுகிறது தன் கண்களை
ஆ ஆ போதும். அப்ப இங்க என்ன செய்யறான்? ஒரு லாசரும் என்ன சொல்றான், இது உண்மையிலே சம்பவம், இது உண்மையிலே நடந்தது. அண்ணா யாரு மரித்திருந்தாங்க? லாசரு தான் மரித்து போயிருந்தாங்க மரியான வீட்டுல. அவன் மரித்து போயிருந்ததுதான் உயிரோடு வந்தாங்க. அப்ப இது ரெண்டு சம்பவம் நடந்தது. அப்ப அவன் ஐஸ்வர்யம் இந்த பூமியில பணக்காரனுமா இருந்தான், அவனும் மரிச்சு போயிட்டான். அந்த லாசரு இன்னும் என்ன செஞ்சான்? அந்த பிச்சைக்காரன் அந்த வாசல் அருகே, நான் மேலோட்டமா சொல்றேன், அந்த வாசல் இருந்து இருந்து ரெண்டு பேரும் மரித்து போனாங்க. ஆனா மரித்துட்டாங்க. ஆனா அந்த தரித்திரன் மரித்து எங்க போ, யாரால கொண்டு போகப்பட்டாங்க? தேவ தூதர்களாய் எங்க கொண்டு போனாங்க? ஆபிரகாமுடைய மடிக்கு கொண்டு போயிட்டாங்க. ஆனா அவன் மரித்து என்ன செஞ்சான்? அவன் என்ன செஞ்சான்? பாத அடக்கம் பண்ணப்பட்டார்கள். அப்ப அவனுக்கு வந்து யாருமே ஆளு கிடையாது. ஆனா நம்மளுக்கு வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க? தேவ தூதர்கள், தேவ தூதர்கள் இருக்கிறாங்க. அந்த ரெண்டாவது வார்த்தையில நம்ம பார்க்கும்போது மூன்று ஃபர்ஸ்ட் வார்த்தை மன்னிப்பு, அடுத்து வந்து என் ப-, இன்று என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். இந்த பரதீசி என்பது வந்து ரெண்டு ரெண்டு இருக்கு. ஒண்ணு பாதாளம் ஒன்று இருக்கு, ஒண்ணு பரதேசி. அப்ப அந்த பரதேசி என்ன செய்யறாரு? ரெண்டு பேருமே இயேசு கிறிஸ்து மரிக்க போறாரு. இவனு அந்த என்ன செய்யற கள்ளரும் அந்த அந்த அவரும் மரிக்க போறாங்க. அப்ப வந்துட்டு சொல்றா, இவங்க கேக்குறாரு, ஆஹ் அவன் அந்த இயேசு நான் சொல்றான், இயேசுவை நோக்கி, ஆண்டவரே உம்ம-, உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியனை என்னை நினைச்சுக்குங்க. அப்ப வந்து ஆ, ஆளுகிறத நம்ம என்னைக்குமே ஆசைப்படுவோம். இந்த பூமியில வாழத்தான் நம்ம என்ன செய்வோம்? ஆசை, ஆசைப்படுவோம். ஆனா அந்த பரதே, அந்த பரதேசின்ற ஒரு இளைப்பாறுதல் இப்ப எல்லாமே நம்ம என்ன செய்யணும்? கிறிஸ்துக்குள்ள மரித்தவங்க என்ன செஞ்சிருவாங்க? அவங்களாம் இளைப்பாறுவர்கள், இளைப்பாறுவர்கள் என்று வேதம் சொல்லுது. அப்ப வந்துட்டு இந்த பரதேசி அவன் வந்து அவ-, அந்த, அந்த, அந்த கள்ளர் கேட்கிறாப்புல, நான் நீ உம்முடைய ராஜ்யத்துக்கு வரும்போது அடியனை நினைத்துக் கொள்ளும். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, ராஜ்யத்துக்கு வரும்போது, ஆமா இயேசு கிறிஸ்து ஒண்ணு கொடுக்குறாரு, பெஸ்ட்டை கொடுக்குறாரு. நீ என்னை செய், இங்க இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். அப்ப இயேசு கிறிஸ்துவோடு நம்ம என்ன செய்யணும்? எப்பொழுதும் என்ன செய்யணும்? அந்த பாக்கியத்தை நம்ம என்ன செய்யணும்? பெற்றுக்கொண்டு இருக்கணும். இயேசு கிறிஸ்துவோடு எப்பா நான் எப்பவும் நான் என்ன செய்வேன்? ஆ? நான் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எப்பொழுதும் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, ஏசப்பா நீங்க இப்ப இங்க இங்க வந்து இங்கன இப்ப வந்துட்டீங்கன்னா நான் பரிசுத்தமா என்ன செய்வேன்? உன் இடத்துக்கு வந்துருவேனா? ஆ? எப்பொழுதும் ஒரு ஆயத்தமான ஒரு நிலை எப்பொழுதும் என்ன செய்யணும்? அவரோடு கூட இருக்கிறது தான், அவ-, அவரோடு செலவிடுகிற ஒவ்வொரு நாளும் தான் அது நாளாக இருக்கும். அப்ப அவரோடு இருக்கிற ஆ-, ஆண்டவர் சொல்றாரு, எவ்வளவு ஒரு பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுக்குறாங்க பாரு. அப்ப நீ உம்முடைய ராஜ்யத்துல வரும்போது அடியவனை நினைத்தருளும். அப்ப பாருங்க, ஓ, மத்தேயு ஆறு பத்தை வாசிங்க.
நம்மளுக்கு எப்பயும் ஆண்டவர் சொல்லி கொடுத்த ஜெபம் தான். ஆறு பத்து.
உம்முடைய ராஜ்யம் வருவதாக.
உம்முடைய ராஜ்யம் வருவதாக,
உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக.
உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதா போதும். அப்ப அவருடைய ராஜ்யம் வர்றதுக்கு நம்ம என்ன செய்யணும்? பரலோகத்துல என்ன செய்யப்பட்டு கொண்டிருக்கு? என்ன என்ன கோடான கோடி தூதர்கள் சேராபீன்களும் கேராபீன்களும் என்ன செய்யுது? அவங்க ஓய்வின்றி என்ன செய்யுது? பரலோகத்துல என்ன செஞ்சு போற்றிக் கொண்டே இருக்கிறாங்க, துதிச்சு கொண்டே இருக்காங்க. அப்ப அந்த சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலும் என்ன செய்யணும்? செய்யப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருவதாக. அவருடைய ராஜ்யம் வந்துருச்சா வரலையா? இந்த பூமிக்கு அவருடைய ராஜ்யம் வந்துருச்சா வந்து வந்துருச்சா வரலையா? அவருடைய ராஜ்யம் அவர் அவருடைய ராஜ்யத்துக்கு குறித்து பார்க்கும்போது நிறைய சொல்லியிருக்கு. பரலோக ராஜ்யத்துக்கு குறித்து கடுகு விதைக்கு ஒப்பாய் இருக்கிறது. அடுத்து நிறைய விதமான உவமைகளை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஒரு கடுகு பரலோக ராஜ்யம் வந்து ஒரு கடுகு விதை. ஒரு கடுகு விதைன்னா நம்ம ஆண்டவருடைய வசனத்தை நம்ம என்ன செஞ்சிடறோம்? விதைச்சிட்டு வந்துடணும். இங்க வந்து யாரோ ஒரு இந்த இந்த தகலாச்சேரி கிராமத்துல யாரோ ஒருத்தங்க என்ன செஞ்சிருக்காங்க? விதைச்சிருக்காங்க. விதைச்சதுனாலதான் இங்க என்ன செய்ய ஒரு ஒரு கடுகு விதை ஆனது ஒரு ஆலமரமாய் என்ன செய்யற அநேக சாதி பறவைகள் வந்து சேரப்படியான ஒரு ஆலயத்தை இந்த இடத்துல எடுத்திருக்கிறார். அப்ப ஆண்டவர் நம்ம என்ன செய்யணும்? தேவனுடைய அவன் கேட்டது வந்து ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியானே நினைத்தருளும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அந்த அடியானை நினைத்தருளும்னு சொன்னா அப்ப அது ராஜ்யத்து இது எனக்கு தேவை, உனக்கு தேவையில்லை, நீ என்னோடு கூட நீ என்ன செய்யணும்? பரதீசில் இருக்கிற பாக்கியத்தை நீ என்ன செய்யணும்? பெற்றுக்கிறணும் அப்படி சொல்லிதான் ஆஹ் அந்த இதை கொடுத்தாரு. அதே பாருங்க, வெளிப்படுத்தின சுவிசேஷம் ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கலாம். வெளிப்படுத்தின சுவிசேஷம்.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்கிறதை
ஆஹ் ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவான்,
காதுள்ளவன் கேட்கக்கடவன். ஜெயங்கொள்கிறவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியிலிருக்கிற
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ. ஆஹ் நல்லா வாசிங்க.
அவனுக்கு தேவனுடைய பரதீசின்
பரதீஸ் பரதீசில் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின்
மத்தியிலிருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்கக் கொடுப்பான்.
புசி புசிக்க கொடுப்பேன் என்றார். கொடுப்பான் இல்ல, கொடுப்பேன். அப்ப வந்து இந்த கனி எங்க இருக்கு அப்படி பாத்தீங்கன்னா, ஆதியாகமத்துல ஆதாமையும் ஏவாளையும் உருவாக்கினாரு. உருவாக்கி அதுல ரெண்டு இருக்கு, நன்மை தீமை அறியக்கூடிய கனி. அப்ப வந்து நன்மையை அறியக்கூடிய கனியை புசிச்சுட்டாங்க. உயிரோடு அந்த கனியை சாப்பிட்டோம்னா என்னைக்குமே சாகாத ஒரு கனி அங்க ஒன்று இருக்கு, மரணமே இல்லாத கனி. அப்ப ஆண்டவர் சொன்னாரு. அப்ப அப்ப மனிதன் என்ன செஞ்சுட்டாங்க? நன்மை தீயன் அறிகிறவனாய் கண்டு அப்ப என்ன செஞ்சுட்டாங்க? அந்த ஏதேன் தோட்டத்திலிருந்து விலக்கப்பட்டார்கள். அடுத்து திருப்பி கண்ணு தெரிஞ்சவன என்ன செஞ்சிருக்காங்க? அந்த அந்த பரதேசில இருக்கிற பாருங்க ஜீவ விருட்சத்தின் கனி, அப்ப அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை கொடுத்து என்ன சாப்பிட்டுட்டாங்க, மரணமே இந்த பூமியில இருக்காது. வயசானாலும் சரி, வயசானவங்களா இருந்தாலும் சரி, முதியோர்களா இருந்தாலும் சரி, ஆக்சிடென்ட் ஆனாலும் சரி, யாருமே மறிக்க அந்த கனியை புசிச்சுட்டாங்கன்னா யாருமே செத்துக்க மாட்டாங்க. அப்ப அதனால வந்துட்டு நன்மை தீமை அறிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, அந்த ஏதேன் தோட்டத்திலிருந்து இந்த கனி அந்த அந்த இடத்துல இருக்கு. அப்ப இந்த பரதேசில இந்த பரதேசின் புசிக்க கனி நல்லா வாசிங்க, அதை பார்க்கலாம். ரெண்டு ஏழு வெளிப்படுத்தினது ரெண்டு ஏழு.
ஆவியானவர் சபைக்கு
ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறது.
ஆவியானவர் சபைக்கு ஒரு மனுஷனுக்கு சொல்றாரு.
காதுள்ளவன் கேட்க கடவன்.
சபை என்பது நம்ம
காதுள்ளவன் கேட்க கடவன்.
காது உள்ளவன் கேட்க கடவான்.
ஜெயங்கொள்கிறவனுக்கோ அவன் தேவனுடைய பரதீசின்
ஜெயங்கொள்ளுவனுக்கோ தேவனுடைய அந்த தேவனுடைய ராஜ்யத்தில் பரதேசில்
மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்றெழுது.
மத்தியில் இருக்கிற தீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்கிறது. அப்ப பாருங்க, இது நம்மளுக்கு வந்து இது அழியாதது. இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை நம்ம சாப்பிட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து எண்ணமே கிடையாது. ஏன்னா அந்த பரலோகத்து ராஜ்யத்தில் இருக்கிற அந்த புசிக்கிற கனியை யாருக்கு கிடைக்கும்? அப்பாவோடு இருக்கணும். அந்த இயேசு அப்பாவோட நம்ம என்ன செய்யணும்? அவரோடு இருக்கும்போது தான் அந்த பரலோக அவருடைய என்ன செய்யறோம், அந்த அவரோடு இருக்கும்போது அந்த கனியை என்ன செய்யறோம், மரித்து முடித்தோடனே நம்மளுக்கு அந்த சீவ விருட்சத்தின் கனியை நம்மளுக்கு என்னைக்குமே ஒரு காலம் மறல இல்லை. ஆனா அந்த ஆயிரம் வருஷம் வர வருஷ அரசாட்சியில நம்ம என்ன செய்யறோம், இயேசு அப்பாவோடு நம்ம இருப்போம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த ரெண்டாவது வார்த்தையில ஆண்டவர் நம்ம என்ன செய்யறோம். அப்ப நம்ம இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்போது அப்ப அவன் அந்த அவன் என்ன செய்யறான் நியாயம். அப்ப அவர் சொல்றாரு, இந்த திருடன் வந்து சொல்றாப்ல, அந்த இன்னொரு திருடன்கிட்ட சொல்றாரு, நீ நம்மளாம் நீ தேவனுடைய குமாரனா இருந்தா உன்னை என்னை ரட்சித்துக் கொள்ளணும். அப்ப அவர் சொல்றாரு, நம்ம செஞ்ச தப்பு எதுங்களுக்காக நம்ம செஞ்ச பாவங்களுக்கு தக்கவாறு நம்மளுக்கு என்ன செய்யறோம், நம்மளுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா நம்மள என்ன ஒன்றுமே அறியாத அறியாத மனுஷனுக்கு இப்படிப்பட்ட சம்பவம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் என்ன செஞ்சாரு, தன் குற்றங்களை செயல் தன் பாவங்களை என்ன செஞ்சாங்க அறிக்கிட்டு ஒரு அண்ணா செஞ்சாரு. அவர் ஒரு இது அவர் எல்லாமே என்ன செய்கிற தேவனுடைய குமாரன் எல்லாமே அவர் என்ன செய்யற பூமியில இருந்தாரு, எல்லாத்தையும் பாவங்களை மன்னிக்கிறவரா இருந்தாருன்னு சொல்லும் போதுதான் ஆண்டவர் அப்பதான் சொல்றாரு, ஆண்டவரே நீ உன்னுடைய ராஜ்யத்திலே வரும்போது, இயேசுவை நோக்கி ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்திலே வரும்போது அடியோனை என்ன செய்ய, அடியோன் என்பது வந்து ரொம்ப தாழ்மையானது ஒரு அடியன். அப்ப ஆண்டவரே சொல்றாரு, அப்போ அந்த சீலோவாம் குளத்துல குளிச்சு கொண்டு இருக்கும்போது அப்ப சொல்றாரு, உன்னதமான தேவனுடைய குமாரனே நீங்க எனக்கு இறங்குங்க இறங்குங்க அப்படி சொல்லும் போது அப்ப அடியன் என்பது வந்து தன்னையே தாழ்த்தக்கூடிய ஒரு அனுபவம். அடியன் என்பது வந்து அடிமையா ஒரு ஆண்டவருக்கு வந்து நம்ம என்ன செய்யணும், ஒரு அடிமையா இருக்கிறவங்க வந்து ஆண்டவர் என்பது சொல்லும் போது நம்ம என்ன செய்யறோம், அவர் ஆளக்கூடியவர், அவருக்கு வந்து நம்ம என்ன செய்யறோம், அடி என்ன செய்யறோம்? அடிமைகளா என்ன செய்யறோம்? தன்னையே நம்ம தாழ்த்துகிறவர்களா இருக்கிறோம். அப்ப அந்த தாழ்த்தி அந்த அந்த இருக்கும்போது நம்மளுக்கு என்ன செய்யறாரு ஆண்டவரே? இயேசுவை நோக்கி, ஆண்டவரே நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியனை நினைத்தருளும் என்றான். அப்போ ஆண்டவர் இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னோடு கூட என்ன செய்வாய்? பரதீசில் இருப்பாய் என்று அன்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். மெய்யாகவே நிச்சயமாகவே நீ என்னோடு கூட நீ மரிச்சுட்ட, மரிக்க போறோம், ரெண்டு பேருமே நம்ம இருக்க போறோம். என்ன செய்ய மரிச்சோன்னு என்ன செய்ய போறோம்? ரெண்டு பேருமே என்னோட கூட நீ என்ன செய்ய போற? இருக்க போற. இப்படிப்பட்ட பாக்கியத்தை ஆண்டவர் என்ன செய்யற? ஒரு கடைசியில சிலுவையின் மரணத்தில கூட இப்படிப்பட்ட பாக்கியத்தை, இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்கக்கூடியான பாக்கியத்தை நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காரு? நம்மளாம் நம்ம மனுஷன் நினைச்சிட்டு இருப்போம், ஐயோ நான் இப்படி வாழ்றேன், இப்படிதான் இருக்கிறேன், நான் இப்படியே வாழ்ந்து செத்து போயிருவேன், இந்த பூ தேவனுடைய இந்த பூமியில வாழ்கிற நாட்கள்லாம் தரித்திரமா இருக்கிறேன், கவலையா இருக்கிறேன், கஷ்டமா இருக்கிறேன்னு. ஆனா ரெண்டு பேருக்கும் அவன் இந்த பூ-, பூமியில இந்த ஐஸ்வர்யம் என்ன செஞ்சான்? நல்லா இந்த பதினாறுல வாசிக்கும் போது, பதினாறு இருபத்தி ரெண்டுல வாசிக்கும் போது அவன் என்ன செஞ்சான்? அவன் நல்லா ட்ரெஸ் போட்டிருந்தான், நல்லா தான் இருந்தாரு. ஆனாலும் ரெண்டு பேரும் அவரும் மரணம் செத்து போயிட்டாரு, இந்த பிச்சைக்காரனும் இறந்து போயிட்டான். ஆனா தேவ தூதர்களால் ஆபிரகாம் மடிக்கு லாசரு கடன் என்ன செய்ய கடந்து செல்லப்பட்டார். நம்மளுக்கு வந்து நம்மளுக்கெல்லாம் நம்ம நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, ஐயோ என்னை தூக்கி செத்து போயிட்டேன்னா நான் என்ன செய்வேன், எனக்கு வந்து தூக்கி போடுறதுக்கு ஆள் இல்லைன்னு பதினாறாயிரம் பதினாறாயிரம் கோடி தூதர்கள் என்ன செய்வாங்க? நம்மளுடைய நம்மளுடைய ஆத்துமாவை என்ன செய்ய விலையேற, இதான் விலையேறப்பட்ட நம்மளுடைய ஆத்துமா. அந்த ஆத்துமா வந்து இந்த சரீரம் கிடையாது, இந்த ஆத்துமா வந்து விலையேறப்பட்டது. அதனாலதான் சொல்றாரு, நீ என்னோடு கூட இன்னைக்கு நீ என்ன செய்வ? பரதீசில் இருப்பாய். ஆண்டவரே அந்த பரதீசில் என்ன செய்வேன்? நானும் என்ன செய்வேன்? அந்த புசிக்கிற என்ன செய்வேன்? அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை நீங்க ஆதியாகமத்தில் நீங்க நீங்க வாசித்து பாருங்க, அதுல இருக்கும் அந்த, அந்த ஜீவ விருட்சத்தின் கனி தான் இருக்கும். ஆனா அதை இந்த இந்து இதுல சொல்லுவாங்க, அது ஞான கனி அப்படின்னு சொல்லுவாங்க, அளவென்று சொல்லுக்கு முருகா அப்படின்னு சொல்லி. நீங்க அதை இந்த இதுல இருந்து ப-, பூராமே வந்து அதை வந்து என்ன செஞ்சாங்க, அந்த ஞான பழம் அப்படின்ற போது இந்த, இந்த, இந்த ஞான இந்த இது இந்த ஆவி இந்த கனி தான் ஜீவ விருட்சத்தின் கனி தான். அவங்க வந்துட்டு இந்து முறைப்படி இதுல இருந்து என்ன செஞ்சாங்க, அவங்க மொழிபெயர்த்து அவங்க வந்துட்டு வச்சு எல்லா காரியத்தையும் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு இதெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம நெருக்கமா வந்துட்டோம், இன்னும் நெருக்கமா எந்த எப்பொழுதும் ஏசப்பா நான் உன்னோடு கூட இருக்கிறேன், வேலை செஞ்சாலும் சரி வேலை செய்ய முடியாட்டியும் சரி, போயிட்டே பிரயாணப்பட்டு போயிட்டே இருந்தாலும் சரி, அப்போ வந்துட்டு என்ன செய்யணும், அப்பா நான் அடியேன் ஆண்டவரே நீ உங்களுடைய வ-, வரும் போது கூட என்ன செய்யுங்க ஆண்டவரே உன்னோடு இணைத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே, இன்று என்னோடு கூட நீ என்னோடு கூட இருக்கிற அந்த பாக்கியத்தை என்ன செய்யுங்க, எப்பொழுதும் எதுவும் என்னை விட்டு பிரிக்க கூடாதுன்னு சொல்லி அப்ப அவரோடு கூட இணைக்கப்பட்டவர்களாய் அவரோடு கூட எப்பொழுதும் உறவாடுகிறவர்களாய் அந்த தேவனுடைய ஆண்டவரே சு-, அவருடைய வ-, பரலோகத்துல என்ன செய்யப்படுதோ அதை இந்த பூமியில செய்யப்படுதோ அவருடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறவர்களா நம்ம என்ன செய்யணும், நம்ம என்ன செய்யணும், வாழ்கிறவர்களாய் ஆண்டவரே இந்த இரண்டாவது வார்த்தையிலே ஆண்டவர் கொடுத்ததுக்காக இந்த வார்த்தையினுடைய அர்த்தங்களையும் ஆண்டவர் கொடுத்ததுக்காக நான் நன்றி செலுத்தி செ- ஜெபிக்கிறேன். ஸ்தோத்திரம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஸ்தோத்திரம் தகப்பனே. நீர் இன்று என்னோடு கூட நீ பரதீசில் இருப்பாய். ஒரு மனிதன் முடியும் ஆண்டவரே முடித்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் இளைப்பாறை கொண்டிருக்கும் போது இளைப்பாறும் போது தகப்பனே அப்பா அவனுக்கு ஒரு நல்ல ஒரு இளைப்பாறை கொடுத்து ஆண்டவரே பரலோகத்தில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை அவனுக்கு புசிக்க கொடுப்பேன் என்று சொன்னீங்களே ஏசப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஐயா.
ஒரு காலம் ஆண்டவரே அவன் மரிப்பதில்லை என்று சொன்னீங்க. அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை ஆண்டவரே புசிக்கும் போது அப்படிப்பட்ட அப்பா நாங்கள் உம்மோடு கூட இருக்க ஆண்டவரே ஸ்தோத்திரம் எப்பொழுதும் ஒரு ஆயத்தமுள்ள ஒரு நிலையாய் ஆண்டவரே இந்த பூமியிலே நாங்கள் உம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறவர்களா இருக்க தேவனே நீர் உதவி செய்யும்.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
இதுவரை நடத்துந்த எல்லா கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இன்னும் மிதியான வார்த்தையில பேசுகிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஐயா.
நல்ல தைரியத்தையும் ஆண்டவரே நல்ல ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஞாபக சக்தியை நீ தரும்படியா நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ஆசீர்வதி காத்துக்கொள்ளும், பெரிய காரியத்தை செய்யும்.
ஐயா.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.